Hello friends, welcome to Indraya Special. இன்றைய பொழுது இனிய பொழுதாக இணைந்திருப்பது உங்கள் தோழி தேன்மொழி. நான் ஒரு side dish recipe தாங்க போட்டிருக்கேன். எப்பயும் நீங்க மஷ்ரூம் வாங்கினீங்கன்னா கிரேவி இல்லைன்னா ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருப்பீங்க, இல்லை குருமா வச்சு சாப்பிட்ருப்பீங்க. ஒரு முறை இது மாதிரி டிக்கா மசாலா ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும், ரொம்ப சிம்பிளா செய்யற மாதிரி தான் இருக்கும். வீட்டில் இருக்க பொருள் இதுக்கு போதுமானதா இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே சைட் டிஷ் ஆப்டாவே இருக்கும். வாங்க சிம்பிளான ஈஸியான mushroom tikka masala எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல மஷ்ரூமை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. நல்லா ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் நல்லா மேலே இருக்க மண்ணெல்லாம் போற மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நான் இதை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். கூட மஞ்சத்தூள் தண்ணி ஊற்றி ஊற வச்சிருக்கேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊறி வரட்டும், அப்புறம் எடுத்து வச்சிடறேன். ஒரு பேன் வச்சிருக்கேன். பேன்ல கால் கப் நெய் இதுக்கு நான் எடுத்துருக்கேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் நெய் மட்டும் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு போட்டிருக்கேன். போட்டு நல்லா வறுப்பட்டு வரட்டும். கடலை மாவு தீஞ்சிடக்கூடாது, வறுப்பட்டு வந்தா மட்டும் போதுமானதா இருக்கும். கொஞ்சம் லைட்டா வறுப்பட்டு வர ஆரம்பிக்குது. இப்ப மீதி இருக்க நெய்யை ஊற்றி நல்லா கலரி விட்டுருங்க. கடலை மாவு நெய்யில நல்லா வறுப்பட்டு வந்துடும். இந்த மாதிரி வந்துருச்சு பாருங்க. இப்ப இது கூடவே மிளகாய் தூள் ஒரு காஷ்மீர் சில்லி போட்டது நான் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கங்க. போட்டு நல்லா கலரி விடுங்க. நல்லா கலரி விட்டு கடலை மாவும் மிளகாய் தூளும் நல்லா கூட்டாய் வந்துருச்சு. இதை எடுத்து இறக்கி வச்சிடலாம். இதற்கிடையில நம்ம இன்னொரு பவுல் எடுத்துக்கிறேன். இந்த பவுல்ல கால் கப் தயிர் எடுத்திருக்கேன். தயிர் ரொம்ப புளிக்காம இருக்க தயிரா பாத்துக்கங்க. தயிர் கூடவே தயிரை பவுல்ல ஊற்றி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கங்க. தயிர் நல்லா பீட் பண்ண பிறகு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்க கடலை மாவு மிளகாய் தூள் மசாலாவை அதில் போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இல்லை நல்லா கூட்டாய் வந்த பிறகு நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க மஷ்ரூம் இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டு ஊற வச்சிருங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறி வரட்டும். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜார்ல ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே ஒரு நாலுல அஞ்சு முந்திரி பருப்பு தண்ணியில ஊற வச்சு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா நெழுக்க அரைச்சிட்டு வந்துருங்க.
அதை அரைச்சி வந்துட்டு அப்படியே இருக்கட்டும். இப்ப நம்ம கடலை மாவு வதக்கின பேன் எடுத்துக்கிறேன். இந்த பேன்ல கொஞ்சம் எண்ணெய் ஊத்திக்கங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வரும்போது நம்ம ஆல்ரெடி கடலை மாவுலயும் மிளகாய் தூளும் போட்டு வச்சிருக்க மஷ்ரூமை போட்டு நல்லா கலரி விடுங்க. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அப்போ உங்களுக்கு நல்லா வெந்து வர ஆரம்பிக்கும் மஷ்ரூம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுருக்கேன். கிளறி விட்டு இறக்கி வச்சிருங்க. இப்போ இன்னொரு பேன் வச்சிருக்கேன். இந்த பேன்ல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். சீரகம் நல்லா காஞ்ச பிறகு இது கூடவே வெங்காயம் மீடியம் சைஸ் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமா வதங்கி வர ஆரம்பிக்குது. இப்போ இது கூட இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுருக்கேன். போட்டு நல்லா வதக்கி விட்டு தக்காளி முந்திரி பருப்பு அரைச்சி விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. முந்திரி பருப்புல இருக்க எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கி விடணும். அதுக்கப்புறம் தண்ணிலாம் நல்லா போய் திக்கனிங் ஆகும். மூடி வச்சிருங்க. ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கொதிச்சு வரட்டும். இங்க பாருங்க, ரெண்டு நிமிஷம் பொறுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா உங்களுக்கு எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. இப்போ இது கூடவே கொஞ்சம் இது கூடவே கொஞ்சம் மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்குங்க. மிளகாத்தூள் போட்டு நல்லா கலரி விடுங்க. நல்லா கலரி விட்டு நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சிருக்க மஷ்ரூம் இதுல போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலரி விடுங்க. கலரி விட்டு மூடி வச்சிருங்க. ஒரு நல்ல ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் நல்லா கொதிச்சு வரணும். இப்போ நல்லா போட்டு நல்லா கலரி விட்ட மஷ்ரூமை கலரி வச்சுட்டு நல்லா கலரி விட்டுருக்கேன். இப்போ இது கூடவே கரம் மசாலா போட்டிருக்கேன். மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு வேணாலும் நீங்க இன்னும் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலரி விடுங்க. எல்லாம் உங்களுக்கு கூட்டாய் வரட்டும். இப்போ ஒரு கால் டம்ளர் நல்லா கொதிக்க வச்சு தண்ணி ஊத்திக்கங்க. ஆர்டினரி தண்ணி ஊத்தாதீங்க, அப்போ உங்களுக்கு டேஸ்ட் போயிடும். தண்ணி ஊற்றி நல்லா கலரி விட்டு மூடி வச்சிருங்க. ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் உங்களுக்கு நல்லா மஷ்ரூம் வெந்து வந்துடும். எண்ணெய் பிரிஞ்சு ஆரம்பிக்குது பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல இறக்கி வச்சிடலாம். நல்லா கொத்தமல்லி தூவி இறக்கிட்டுனா ஒரு சூப்பரான மஷ்ரூம் டிக்கா மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் ரொம்ப ஆப்டா இருக்கும். ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. எப்பயும் ஒரே மாதிரி கிரேவி ஃப்ரை பண்ணாம இந்த மாதிரி ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பிரஸ் பண்ணுங்க. உங்க ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.